இன்னைக்கு எனக்கா இருந்தாலும் இணைந்து இருப்போம் நம்மளோட Inaivom Inaiyathilோட. உங்கள் வீட்டில் 10 மாதத்துக்கு மேலே குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க தானாகவே எடுத்து சாப்பிட்றதுக்கு எப்படி பழக்கப்படுத்துறது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். குழந்தைங்க தானாக சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சமான உணவு எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவங்க கையில் கொடுத்து பழக்கப்படுத்தலாம். அதே மாதிரி அவங்களோட குட்டி அழகான விரல்களுக்கு ஏற்ற அளவுக்கு குட்டியான பொருட்களான உணவுகளை நம்ம கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா கையில் வச்சுக்கிறது வந்து கார்ன், சோளக்கருகை வேக வச்சு அந்த சோளக்கருகு அந்த இதை மட்டும் நான் தனியாக அந்த சொலையை மட்டும் எடுத்து பாப்பாவுக்கு தட்டில் போட்டு கொடுத்துருக்கேன். அழகாக எடுத்து சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து வாட்டர்மெலன், ஃப்ரூட்ஸ்னால் பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து நான் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ அவங்க கைக்கு அடக்கமான உணவாக இருக்கணும், சுவையாகவும் இருக்கணும். அதை அவங்க திரும்பியும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அந்த உணவு வந்து அவங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும். டெய்லி கலர்ஃபுல்லான உணவுகள், அதாவது ஒரு நாள் எல்லோ கலர், ஒரு நாள் ரெட் கலர், அந்த மாதிரி கலர்ஃபுல்லான உணவுகள் கொடுக்கும்போது குழந்தைங்க அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நிறைய பெற்றோர்களுக்கு குழந்தைங்களுக்கு 1 வயசு 2 வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தெரிய ஆரம்பிக்குது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்ம சரி பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற கவலைகள் பெற்றோர்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அவங்களா எடுத்து சாப்பிட்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களா எடுத்து சாப்பிடும்போது அவங்களுக்கு கரெக்டான மூளை வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி அவங்களா எடுத்து சாப்பிட முடியும். கை ரெண்டுமே அவங்க சொல்கிறத கேட்கும். ஸோ ரெண்டு கையும் ஒன்றா சேர்ந்து அவங்க எடுத்து கரெக்டாக அதை வாயில் வைக்கிறதே வந்து இந்த வயசில் இந்த 10 மாத ஸ்டேஜில் வந்து குழந்தைங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கரெக்டான ப்ராப்பரான வளர்ச்சியில் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஊட்டுறதை விட குழந்தைங்க தானாக சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சாப்பிடும்போது ஒரு வாய் தான் வாங்குவாங்க. ஆனால் அவங்க சாப்பிடும்போது 2 வாய் 3 வாய் சேர்த்து சாப்பிடுவாங்க. ஸோ சாப்பாடு மேலே அவங்களுக்கு இருக்க ஆர்வம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, எடு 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 எடு, கையில் எடுத்து சாப்பிடு. எடு, கையில் எடு. ஆய், தட்டுக்குள்ளே கால் வைக்கக்கூடாது. No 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 no. எடு எடு எடு, கச்கா எடு.
உணவு வந்து ஒரு தடவை பிடிச்சிக்கிச்சுன்னா அதை பார்த்தோன்னே திரும்ப அதே உணவு தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு வேகமாக திரும்ப ஆர்வமாக அவங்களே வாங்கி வந்து சாப்பிடுவாங்க. இது மாதிரி பாப்பா நிறைய டைம் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ நான் ஒரு டைம் ஒரு சாப்பாடு கொடுத்து அவள் டேஸ்ட் பண்ணி அவளாக சாப்பிட்டானா, அடுத்த தடவை அந்த சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது கூட அவளுக்கு தெரியும், இது நம்ம சாப்பிட்ற சாப்பாடே, நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டேருந்து வாங்கி அவளோட தட்டை எடுத்துகிட்டு வந்து அவளாக சாப்பிடுவா. நான் ஊட்டுறப்ப கூட பாப்பா வந்து குட்டி வாய் தான் வாங்குவாள். ஆனால் அவள் வச்சானா பெருசாக வாய்க்குள்ளே வைப்பா. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டோன்னே அந்த டஸ்ட்பினில் போடணும்னு சொல்லி கொடுத்தனால அவங்க அக்கா வந்து சாப்பிட்டுட்டு கொடுத்த தோலை கூட கரெக்டாக கொண்டு போய் அவள் டஸ்ட்பினில் போடுவாள். ஸோ குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த வயசில் நம்ம சொல்லித்தர்றது ஈஸியாகவே அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து அதை கேப்சர் பண்ணிக்கிறதுக்கான கரெக்டான வயசு. அது போக வந்து நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை அவங்க பார்த்துட்டாங்கன்னா, ஓ அதை இப்படி தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்தே அவங்க வந்து இமிட்டேட் பண்ணி அதை செய்வாங்க. ஸோ அவங்க முன்னாடி நம்ம சில விஷயங்களை செய்யும் போது கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் செய்யணும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை பார்க்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் எப்பயுமே அவங்களோட கண் வந்து நம்ம பக்கம் தான் இருந்துகிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு விளையாண்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம செய்கிறது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து மாம்பழம் பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்சனால பாருங்கள், வாய் ஃபுல்லாக அப்பி அமுக்கி சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.